Hi friends, welcome to Malli promo. இன்னைக்கு நம்ம மல்லி சீரியல்ல என்ன விறுவிறுப்பான விஷயம் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க அந்த விறுவிறுப்பான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். இந்த சுடர் போட்ட ஆட்டத்துக்கு எல்லாத்துக்குமே நம்ம மல்லி வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறாங்க. எப்படி வச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு தாங்க இந்த வீடியோல பார்க்க போறோம். இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுடர் ஒரு கனவு கண்டுட்டு அவ வந்து வானத்துக்கும் பூமிக்குமா குதிச்சிட்டு இருக்கா. ஏய் மல்லி, உன விஜய் இந்த வீட்டை விட்டு அனுப்ப போறாடி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து சந்தோஷத்துல வார்த்தையெல்லாம் விட்டுட்டு இருக்கா. என் புருஷனே வளைச்சு போட பார்த்தல, இதுக்கு மேல உன்னால எதுவுமே வந்து பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி வந்து சுடர் பேசிட்டு இருந்தா. ஏன்னா வந்து ரேணுகாவா நடிச்சிட்டு இருந்தா மல்லிகிட்ட. ஆனா இப்ப வந்து எப்படியும் கண்டிப்பா நம்ம விடிய காலைல கனவு கொண்டுட்டோம், விடிய காலைல கனவு கண்டா கண்டிப்பா வந்து நடக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அப்ப இதுவும் நடக்கதான் போகுது அப்படின்றதுக்காக மல்லிகிட்ட தன்னை சுடராவே வந்து காமிக்க ஆரம்பிச்சிடறா. ஆமாண்டி, நான் ரேணுகா இல்லதான், சுடர் தான், பணத்தெல்லாம் சுருட்ட தான் வந்திருக்கேன், உன்னால முடிஞ்சதை பாத்துக்கோ அப்படி இப்படின்னு இஷ்டத்துக்கு பேச ஆரம்பிச்சிடறா நம்ம சுடர். உடனே மல்லி ஒரு லெவலுக்கு பொறுத்து போயிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் சொல்றாங்க, இங்க பார் சுடர், மரியாதையா நீயே வந்து எங்ககிட்ட சரண்டர் ஆயிடு, அப்படி இல்லைன்னா நான் வேற மாதிரி முடிவு எடுப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உன்னால என்னடி பண்ண முடியும், இதுக்கு மேல உன்னால எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா வந்து விஜய் எனக்கு சொந்தமாக போறாரு, விஜய் எனக்கு மட்டும்தான் இதுக்கு மேல சொந்தம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இவ பாட்டுக்கு இஷ்டத்துக்கு வந்து வார்த்தையை அள்ளி விடவும் நம்ம மல்லி வந்து வான் பண்றாங்க. இங்க பாரு, விஜய் எனக்கு மட்டும்தான் சொந்தம், கண்டிப்பா நீ வந்து ரேணுகா அக்காவா இருந்திருந்தா நான் வந்து பங்கு கேட்டிருக்க மாட்டேன், நான் வந்து விஜயை நானே வந்து விட்டு கொடுத்து விலகி இருப்பேன். ஆனா வந்து நீ ரேணுகா கிடையாது, நீ சுடர்னு எனக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது என்னால ஏன் விஜயை விட்டு கொடுத்துட்டு போக முடியாது, அதனால நீ மரியாதையா இங்க இருந்து போயிடு அப்படி இப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உடனே வந்து அந்த சுடர் இருந்துகிட்டு, என்னடி உனக்கு இன்னமும் திமிரு குறையல அப்படின்ற மாதிரி மல்லியை வந்து அடிக்க ஓங்க. நம்ம மல்லி என்ன பண்றாங்கன்னா, நீ இன்னும் திருந்தவே இல்லையா, அப்போ உனக்கு வைக்கிறேன்டி கச்சேரி அப்படின்னு சொல்லிட்டு பெரிய உருட்டுக்கட்டையா நம்ம போயிட்டு மல்லி போய் எடுக்க போறாங்க. எடுத்துட்டு வந்து விடிய காலம் இல்ல, எல்லாரும் தூங்கிட்டு இருப்பாங்க, வாயில துணியை வச்சு அட்டி அடின்னு அடிக்கிறாங்க. இந்த மாதிரி பேசுவியா பேசுவியான்னு சொல்லிட்டு அவளும் வந்து கத்துறா. ஆனா சவுண்டு வெளியே கேட்கல. நம்ம மல்லி சும்மா இல்லையே, அவ வந்து ரேணுகாவா நம்ம மல்லிகிட்ட பேசியிருந்தா கூட பிரச்சனையே இல்லைங்க. ஆனா வந்து மல்லி எப்படியும் வந்து விஜய் வீட்டை விட்டு அனுப்பிடுவாரு அப்படின்ற மாதிரி முட்டாள்தனமான எண்ணத்துல இந்த மல்லி சுடர் வந்து தேவையே இல்லாம தன்னை சுடராவே காமிக்கவும் நம்ம மல்லிக்கு வந்து கோவம் வந்துடுச்சு. கோவம் வந்து அட்டி அடின்னு அடிச்சு ரத்தம் தார தாரையா ஊத்துது. ஊத்தி அவன் மயக்கப்பட போது போயிட்டு அவங்க பெட்லயே வந்து படுக்க வச்சுட்டு வந்துடுறாங்க நம்ம மல்லி. இப்ப காலையில முழிக்கிறாங்க. அவன் மயக்க தெளிஞ்சு பார்த்தா மண்டையில ரத்தமா ஓடி இருக்கு. என்ன மல்லி அடிச்சுட்டா, என்ன மல்லி அடிச்சுட்டா அப்படின்ற மாதிரி இந்த சுடர் வந்து வெளியே வந்து கத்திக்கிட்டே வரவுமே ராஜி ரஞ்சிதாலாம் என்ன மல்லி அடிச்சிட்டாளா, மல்லி தூங்கிட்டு இருக்கா, என்ன முழிக்கவே இல்லை, என்ன ரேணுகா வந்து மல்லி அடிச்சிட்டான்னு சொல்லிட்டு இருக்கா. ஆமா என்ன மல்லி தான் அடிச்சா அப்படின்னு சொல்லும்போது, என்னடா இது, நீ ஏதோ கனவு கண்டிருப்ப, இல்லைன்னா வந்து தெரியாம நடந்திருக்கும், இல்லை ஏதோ சம்திங் நீ அடிபட்டிருப்ப, ஆனா வந்து நீ வந்து மல்லி நினப்புல இருக்கிறதுனால மல்லி தான் பண்ணான்னு நினைக்கிற, அப்படிலாம் இல்லை ரேணுகா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஐயோ இவளுங்கள்ட்ட நம்ம சொல்லி எப்படி புரிய வைக்கிறது, நம்மளோட அறியாமையை பயன்படுத்தி தான் இந்த வீட்டுல இருக்கணும்னு பார்த்தா இப்ப நம்மளோட அறியாமைனாலேயே இந்த மல்லி நம்மள அடிச்சது எல்லாருக்கும் தெரியாம போயிடும் போலயே அப்படின்ற மாதிரி சுடர் ஏக்கத்தோடயே மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டே இருக்கா. அப்பதான் வந்து மல்லி முழிச்சு லேட்டா வர்றாங்க. முழிச்சு வந்ததுமே அப்புறம் தூங்கி முழிச்சு கொட்டாயெல்லாம் விடுறாங்க. உடனே அவளுங்க வந்து பேசிக்கிறாங்க, எப்படி ராஜி எப்படி ராஜுமா மல்லி அடிச்சிருப்பாங்க, மல்லி அடிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, அவ இப்பதான் தூங்கி முழிச்சிட்டு வரா, என்ன இவங்க மல்லி மல்லின்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்லவுமே உடனே வந்துட்டு மல்லி இருந்தாலும் கூப்பிட்டு கேட்குறாங்க, ஏன் மல்லி இங்க வாடி அப்படின்னு. என்ன ராஜி அப்படின்னு கேட்கும்போது, இந்த மாதிரி நீ அடிச்சியா அப்படின்னு. நானா யார் அடிச்சியா, அது மாதிரி ரேணுகாவை அடிச்சிட்டியா, நான் ஏன் அவங்கள அடிக்கணும், நான் போனேன் தூங்கினேன் தூங்கி முழிச்சு வர்றேன், தேவையில்லாம நான் எதுக்காக அடிக்கணும், ஏன் இந்த மாதிரிலாம் பேசுறீங்க அப்படின்னு சொல்லவுமே, இல்லை சும்மா தான் கேட்டோம் மன்னிச்சிரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அனுப்பிடுறாங்க. சுடருக்கு என்ன பண்றது போறதுன்னு சொல்லிட்டு சுத்தமா புரியல. இப்ப நம்ம மல்லி சுடரை பார்த்து ஒரு சிரிப்பு சிரிக்கிறாங்க பாருங்க, நிஜமாலுமே அல்டிமேட், அவ்வளோ சூப்பரா இருந்தது. ஏன்னா வந்துட்டு இவ்வளோ நாளாக அந்த சுடர் தானே ஆட்டி வச்சுட்டு மல்லியை பார்த்து பளிச்சு காமிக்கிறது எல்லாமாவும் இருந்தாங்க. ஆனா இப்போ வந்துட்டு நம்ம மல்லி வந்துட்டு இப்படி பண்றதை பார்க்கறதுக்கே அவங்களுக்கு ரொம்ப வந்து ஹாப்பியா இருக்கு, ப்ளஸ் ரொம்பவும் சந்தோஷமா இருக்கு. அவங்களுக்கு என்ன பண்றது போறதுன்னு தெரியாம வந்து முழிச்சிட்டு இருக்காங்க. அப்பதான் நம்ம மல்லி சொல்றாங்க, என்ன நடந்தாலும் போனாலும் இதுக்கு மேல பாத்துக்கலாம், இதுக்கு மேல ஒவ்வொன்றா என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்பதான் நம்ம மல்லி என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சுடர்கிட்ட போயிட்டு இதுக்கு மேல வந்து இந்த மாதிரிலாம் வந்து நான் பண்ண மாட்டேன், இந்த மாதிரி பண்ணேன்னா என்ன வந்து என்னை மன்னிச்சிரு, நான் இதுக்கு மேல எதுவுமே பண்ண மாட்டேன் அப்படி இப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இதனால அடுத்தடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம மல்லி வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டு மாற ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே இருந்தா சரி வரான்னு சொல்லிட்டு இப்ப ஏதாவது ஒண்ணு பண்ணியே ஆகணும் அப்படின்றதுக்காக இப்போ வச்சு செய் செய்ன்னு செய்யறாங்க. சுடர் போயிட்டு மல்லிக்கிட்ட, ஏய் மல்லி என்ன இந்த மாதிரி பண்ணிட்டல்லடி, இதுக்கு நீ ரொம்ப வருத்தப்படுவேன்னு சொல்றாங்க. அடி போடி, நான் வருத்தமா, அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது, இதுக்கு மேலலாம் நான் வருத்தமே பட மாட்டேன் அப்படின்னு சொல்லவுமே இவங்களுக்கு என்ன பண்றது போறதுனே தெரியாம வந்து முழிச்சிட்டு இருக்காங்க. பாப்போம் என்ன நடக்க போகுது, எப்படி கொண்டு வர போறாங்கன்னு சொல்லிட்டு. இவ்வளோ நாளா இருந்தது டோட்டலா வேற, இதுக்கு மேல இருக்க போறதும் டோட்டலா வேறங்க. ஏன்னா எப்படி நடந்தாலும் சரி இதுக்கு மேல இப்படியே விட்டு வச்சுட்டே இருந்தா சரி வராதுன்ற முடிவுல தான் இருந்துட்டு இருக்காங்க. என்ன நடக்க போகுது, இல்லை இதுக்கு மேல எப்படியாப்பட்ட பிரச்சனைகள்லாம் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம மல்லி சுடர் அடிச்சதுல யாருக்கெல்லாம் பிடிச்சிருந்துச்சோ அவங்களாம் மறக்காமல் லைக் பண்ணிட்டு கமெண்டில் சொல்லிட்டு போங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம மல்லிக்கு 100க்கு எத்தனை மார்க் கொடுப்பீங்கன்னு சொல்லிட்டு போங்க. ஏன்னா இவ்வளோ நாளாக இந்த சுடர் வந்து ஓவர் ஆட்டம் போட்டுட்டான். ஆனால் இதுக்கு மேலே வந்து ஆட்டமே போட முடியாத அளவுக்கு நம்ம மல்லி வந்து ஆக்கிட்டாங்க. இதுக்கு மேலேயாச்சும் வந்துட்டு இந்த சுடர் என்ன பண்ண போறாரு அப்படின்னு பார்க்கலாம். விஜய் வந்து எப்படியாச்சும் வந்துட்டு விஜய் வந்ததுக்கு அப்புறம் என்ன அடிச்சிட்டல்லடி, விஜய் வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக உன்னை துரத்தாமல் இருக்க மாட்டார் அப்படின்ற மாதிரி சொல்லுவோமே. விஜயா என்னையா துரத்துறதுக்கா, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன நடக்க போகுது, எப்படி நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம மல்லி வந்துட்டு விஜய் தன்னை கண்டிப்பாக நம்புவார். விஜய் வந்து சுடர் கனவு கண்ண மாதிரி என்னை எதுவும் பண்ண மாட்டார் அப்படின்ற மாதிரி நினச்சி இருக்காங்க நம்ம மல்லி. ஏன்னா வந்து விஜய்க்கும் மல்லிக்கும் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் பாண்ட் இருக்குது. அதுபடி தான் இப்போ வந்து அவங்களும் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. அது உண்மையாக போகுதா இல்லை பொய்யாக போகுதா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். கூடிய சீக்கிரம் எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லிட்டு போங்க. பார்ப்போம் என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நாங்கள் கோழியை கடைக்கு போய் சாப்பிட்டு லூடோ போட்டு நான் 200 நஷ்டம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கேன். என் தங்கச்சி ஜெயிச்சிட்டா 100 ரூபா. எனக்கு ஒரே கஷ்டமாக போச்சு. Okay, bye.